ஏன்னா ரொம்ப கஷ்டம்னு புரிஞ்சு வச்சுருக்கோம் நம்ம. இப்போ நிலம் வச்சுருக்கிறவங்களும் சரி, நிலம் இல்லாதவங்களும் சரி, எந்த வேணாலும் வேலை வேணாலும் செய்யலாம். அதாவது என்ன சொல்கிறது, செக்யூரிட்டி, பாதுகாவலர் வேலை. பொழுதுக்கும் வெயில் நின்றுக்கிட்டு இருந்தால் கூட தப்பு இல்லை. ஆட்டோ ஓட்டுறங்கிற பேரில் பொழுதுக்கும் ஆட்டோ ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும், கட்டடம் கட்டுறது எல்லாமும் வெயிலில். ஆனால் விவசாயம் மட்டும் வெயிலில் இருந்து செய்யவே முடியாது அப்படின்னு ஒரு பயமுறுத்தல் இருக்குது, ஒரு அச்சம் இருக்குது. நிலம் வச்சுருக்கிறவங்களும் நிலம் இல்லாதவங்களும் விவசாய தொழிலாளிகள் எல்லாருமே. ஆனால் உண்மையிலே விவசாயங்கிறது சுகமோ சுகம் அப்படி தான் ஆரம்ப காலத்தில் இருந்தது. சாப்பிட்றது சுகம்னா அதுக்கு தயாரிக்கிறது கூட சுகமாகவே இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் வேளாண்மை வச்சுருந்தாங்க நம்ம முன்னோர்கள். அந்த மாதிரி தான் நீரை உருவாக்குறதுலேருந்து வரப்பு, ஒரு தடவை வரப்பு போட்டால் சரியாக போச்சு. இந்த வரப்பை பாருங்களேன், நாலு அஞ்சு அடி உயரம், எவ்வளோ உயரம் போட்டிருக்காரு. இப்போதைக்கு கரைஞ்சி மூடிருங்கிறீங்க, அதுவும் சரிவாக போட்டிருக்காரு. நூற்றுக்கணக்கு நூறு வருஷம் அப்பப்போ மட்டும் லேசாக ஏதாவது கரைஞ்சி விழுந்துருந்தா கொஞ்சம் வந்து எடுத்து போட்டால் முடிஞ்சுது, அவ்வளோதான். பெய்கிற தண்ணீர் அவ்வளோவும் அது தேக்கி வச்சுக்கும். ஒரு தடவை வரப்போ உயர்த்திங்கன்னா ஐம்பது வருஷமாக இருந்தாலும் பெய்கிற தண்ணி உள்ளே நின்று தானே ஆகும். அது மாதிரியே மேகத்தை உருவாக்கும். அந்த மாதிரி விதைப்புலேருந்து அறுவடை வரைக்கும் இந்த நெல் விவசாயம் எல்லாமே சுகம். ஓயிற நேரத்தில் ஓய்வா ஒரு இந்த விளைஞ்சிருக்கிற நெல்லை அறுத்தா பத்து ஒரு வருஷம் பூரா சாப்பிட்ணும், பத்து நாளைக்கு முடிஞ்சிடும். அறுவடை அவ்வளோ எளிமை, ஒரு சின்னோண்டு இரும்பு துண்டு, இதுதான் அருவாளுங்க. இப்போ பெரிய பெரிய எந்திரங்கள்லாம் தேவைப்படுது. ஒரு காலத்தில் வெறும் கதிர் அருவாள் மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டையே அறுத்துது. அது இல்லை, அறுக்கிறது கூட சுகம், அதை கட்டுறது சுகம். அறுத்து போடும்போதே பார்த்தீங்கன்னா அறுத்த இந்த மாதிரி நான் சொல்லியிருக்கேன், நெல்லெல்லாம் ஒரே இடத்துல இருக்குது, வைக்கோல் மட்டும் பாருங்கள், நான் சூம் பண்ணி காட்டுங்க. இந்த பாருங்க, வைக்கோல்லாம் பார்த்தீங்கன்னா அகலமாக போட்டிருப்பாங்க. அந்த தாள் மேலேயே அந்த அறுத்த அடி காயிலே பந்தல் மாதிரி நின்று காயுங்க. நல்லா ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு காயும். அப்போ தான் என்ன ஆகும், அள்ளுறது சுலபமாக இருக்கும். ஏன்னா நெல் ஒரே இடத்துல இருக்குது. அது பாருங்க, சுலபமாக அள்ளிட்டேன் பாருங்க. அப்படியே ஒரு கதிர் கூட சிந்தில் பாருங்க, எவ்வளோ சமத்து பாருங்க. அந்த கதிர் நெல் பூரா ஒரு பக்கமாக இருக்குது, நுனியில் வைக்கோல் அடி பக்கமாக இருக்குது. அப்படியே எடுத்து தட்டி அடிச்சிடலாம். நான் அடிக்கிறது இன்னொரு இதில் காட்டுறேன். அப்புறம் மழை பெஞ்சுன்னா என்னங்க பண்ணுறது? மழை வரும்ல, மழை பெஞ்சா கூட நெல்லே நனையாதுங்க. எவ்வளோ மழை பெஞ்சாலும் அவன் பாட்டுக்கு கட்டி போட்டு வீட்டில் போய் படுத்துப்பான். இதை பாருங்க, இப்போ நான் எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. இந்த வைக்கோலில் இங்கே பாருங்க, நெல் உள்ளே இருக்குது, நெல் உள்ளே இருக்குது, வைக்கோல் வெளியில் வச்சாச்சு. சரியா? அடுத்தது திருப்பி அடுத்தது அள்ளுறது பாருங்க. இந்த முனையில் அள்ளுனா போதும், இந்த கழுத்துக்கிட்ட பிடிச்சாலே வந்துடும். அடுத்தது பாருங்க, இந்த நெல் உள்ளே இருக்குது, வைக்கோல் வெளியில் இருக்குது. இப்போ மழை பெஞ்சா இந்த தண்ணியெல்லாம் இந்த நெல் உள்ளே படாது பாருங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் வைக்கோல் தான் வெளியில் இருக்கும், நெல் எல்லாம் உள்ளே இருக்கும். இதை பாருங்க, திரும்பியும் நெல். இந்த நெல் வந்து பாதுகாப்பாக வைக்கோல் உள்ளே இருக்குங்க. வைக்கோல் தான் நிறைய வெளியில் தெரியும். சரியா?
அடுத்ததா இது இது பாருங்க, எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த மாதிரி உயரமாக வச்சுட்டோம்னா நாலா திசையிலையும் வைக்கோலில் மட்டுமே மழை பெய்யும், வழிஞ்சு ஊற்றும். மேலே இருக்கிற ஒன்று ரெண்டு கோட்டு மட்டும்தான் நனையும். அது அந்த நெல் முட்டா வச்சுருக்கிறதுனால இந்த இடம் மட்டும் உயரமாக இருக்கும், அப்படியே வழிஞ்சு இறங்கிரும். கட்டை கட்டி அடிக்க போட்டுட்டு அவன் மட்டும் போய் படுத்து கிடப்பான். எவ்வளோ மழை பெஞ்சாலும் என்ன ஆகும்? நெல் நனையவே நனையாது. வெளிப்புறம் உள்ள வெளிப்புறம் உள்ள வைக்கோல் மட்டும் நனைஞ்சு அப்படியே தண்ணியெல்லாம் வழிஞ்சு போயிடும். நெல் பத்திரமா வீட்டு உள்ள நம்ம பத்திரமா இருக்கிற மாதிரி நெல் பத்திரமா இருக்கும். இந்த மாதிரி மிக உயர்ந்த தொழில்நுட்பங்கள், எதை பற்றியும் கவலைப்படுறதே இல்லை. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அரப்பாக இருக்கும்போது மழையே பெய்யக்கூடாது இல்லை, அதையும் அவனே செஞ்சுக்கிட்டான். அது எப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? மேகம் எப்போங்க மழை பெய்யும்? குளிர்ச்சி அடைஞ்சால் மழை பெய்யும். மேகத்தை வெப்பம் தாக்கினா மழை பெய்யுமா? அப்படியே வெள்ளையாக அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். கருத்துதுன்னா குளிர்ச்சி அடைஞ்சால் மழை பெய்யும். மேகத்தை குளிர்ச்சி அடையவே கூடாது. அதுக்காக ஒரு வேலை செஞ்சான். என்ன செஞ்சான்? வெப்பத்தால் தாக்கினான். எங்கே இருந்து நெருப்பு போட்டு கொளுத்துனாங்கிறீங்களா? இல்லை, மழைக்காலத்தில் பெய்கிற தண்ணீரெல்லாம் இந்த மாதிரி வரப்பை உயர்த்தி நிறுத்தும்போது அடுத்து வரும் கோடை காலத்தில் சூரியனுடைய வெப்பத்தாலும் பூமியோட வெப்பத்தாலும் இரவு பகலாக நீராவியாக மாறி வெப்பமே மேலே போச்சு. பழகுன யானையை வச்சுக்கிட்டு பழகாத யானையை மா அடக்கிறோம்ல, அது மாதிரி நீராவி போகும்போது எப்படி போவோம்? வெப்பத்தோட தானே போவோம். இது போய் மேலே இருக்கிற மேகத்தை வெப்பமாக போய் மோதிச்சு. நீராவி வெப்பத்தோடு போய் மேலே இருக்கிற மோ மேகத்தை தாக்குது கோடை காலத்தில். எப்படி எது மழை காலத்தில் பெய்கிற அவ்வளோ தண்ணீரும் வரப்போ உயர்த்தி தேக்கி வச்சதால. அப்போ கோடை காலம்னா கோடை காலமாக தான் இருக்கும். யார் பார்த்துக்கிட்டா? உழவனே பார்த்துக்கிட்டான். வரப்போ உயர்த்தி த பெய்கிற தண்ணியெல்லாம் தேக்கி வச்சான். கோடை காலத்தில் தானாக பூமி உள்ளே இருக்கிற சூட்டாலையும் சூரியனுடைய சூட்டாலையும் அந்த தண்ணியெல்லாம் ஆவியாச்சு. மேலே போய் மேகத்தை குளிர்ச்சி அடைய விடாமல் இது போய் மோதிக்கிட்டே இருந்தது வெப்பத்தால். அது குளிர்ச்சி அடையவே இல்லை. இவன் வெப்பத்தை கோடை காலத்தையும் பயன்படுத்திட்டான். அது மாதிரி அரைத்து போட்டு நல்லா காய வச்சு ஒரு வயலை ஒரு பத்து நாளைக்கு ஒரு ஏக்கரை ஒரு ஒரு ஆறு ஏழு நாள் ஒரு தனி ஒரு இளைஞன் அறுவடை பண்ணி முடிச்சிடலாம். ஒரு ஏக்கரை ஒரு ரெண்டு ஒரு மூணு நாள் நாலு நாளில் அறுத்தலாம். அதையெல்லாம் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், செஞ்சு காட்டுறோம். விரும்புகிற இளைஞர்களுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்குறோம். தனி ஒரு மனிதன் நான் நின்று மூணு ஏக்கர் நாலு ஏக்கரை கூட விதைச்சி நட்டு அறுத்து நெல்லை சேமித்து வச்சு பல பேருக்கு ஒரு இளைஞன் நினச்சா கொடுக்க முடியும். எந்த எந்திரமும் தேவையில்லாமல் வெறும் கடப்பாறை மண் வெட்டி மிக உயர்ந்த தொழில்நுட்பம் அடங்கிய சாதாரண ஒரு இரும்பு துண்டு கதிர் அருவாள் அந்த மாதிரி இதை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இதுக்கு தமிழர் வேளாண்மைன்னு பேர் வச்சுருக்கிறோம். அதற்காக இளைஞர்களை சேர்க்கிற அந்த வேலை நடக்குது. பட்டய படிப்பு, தமிழர் வேளாண்மை பட்டய படிப்பு அப்படின்னு நம்ம மரபு வழி பாரம்பரிய அறிவை கடை கொண்டு வரணும், அந்த மிக உயர்ந்த தொழில்நுட்பத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக. அந்த மாதிரி தொடர்ந்து இரவு பகலாக வெப்பம் தாக்குச்சுன்னா என்ன ஆகும்? மழை பெய்யாது. இவன் அமைதியாக பொறுமையாக வேலை செய்வான், பதட்டமே இருக்காது, பயம் இருக்காது. ஏன்? இவனே மழையை பெய்ய விடாமல் தடுத்துட்டான், அப்புறம் எப்படி மழை பெய்யும்? நல்ல வெயிலை முழுசாக அரிக்க விட்டு தானியங்களை நல்லா காய வச்சு பூச்சி தொற்று இல்லாமல் பூஞ்சால தொற்று இல்லாமல் கொண்டு போய் சேமித்து வச்சுருவோம். அப்புறம் என்ன? வாழ்நாள் முழுவதும் கொண்டாட்டம் தான், பொழுதுபோக்கு தான், திருவிழாக்கள் தான். சரியா? ஒரு தடவை விளைஞ்சா ஆண்டு முழுவதும் காய வச்சு பத்திரப்படுத்தி வச்சுட்டு ஆண்டு முழுவதும் உணவாகக்கூடிய வகையில் தானியம். காய்கறினா பழங்கள்லாம் கெட்டு போயிடும், தானியம் கெட்டு போகுமா? ஒரு வருஷம் காய வச்சு வச்சிட்டோம்னா அடுத்த வருஷம் போட்டாலும் முளைக்கும். உயிர்த்தன்மை குறையாத உணவுகள். அந்த உயிர் சத்து கெடாமல் எடுக்கிற மிக உயர்ந்த தொழில்நுட்பம் அது. ஒரு நெல்லோட ஒரு மொனை கூட வா வாடாது, அப்படி தட்டுனா கொட்டிடும், சுலபமாக பிரியும் வைக்கோல்லேருந்து நெல். அந்த மாதிரி எடையுள்ள நெல், அந்த மாதிரி எடுத்த மிக உயர்ந்த தொழில்நுட்பம். இதெல்லாம் தமிழர் வேளாண்மையின் உள்ளே இருக்கிறது. தமிழர் வேளாண்மையின் உள்ளே இருக்கிறது. அவர்கள் தான் இந்த வேளாண்மையை கொண்டு வந்தார்கள், நெல்லை உருவாக்கினார்கள். நெல் த அந்த உழவனுக்கு பேர், அந்த அறிஞனுக்கு பேர் நல்லையப்பன்னு பேர். அதனால் அந்த நெல்லை நெல் வந்து நீர்லேயே நின்று நீர்லேயே விளையிற தானியமாக கண்டுபிடிச்சான். மழை காலத்தில் பெய்கிற தண்ணீரை அவ்வளவையும் தேக்கி வச்சான். அதுதான் கோடை காலத்தில் ஆவியாச்சு. கோடை காலத்தில் மழை பொழியாமல் பார்த்துக்கிட்டுது, மழை காலத்தில் பெய்கிற தண்ணீரெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டுது. கோடை காலத்தில் ஆவியாக போன அந்த நீராவி கூட்டம் அடுத்து பூமி குளிர்ச்சி அடைகிற காலத்தில் மழை காலத்தில் மழையாக ஊற்றுச்சு. திருப்பியும் வரப்பு உயர்த்தி அவளையும் சேர்த்து வச்சான். இது தொடர் கதைங்க. இந்த கதை செயல்முறை கதை, செய்த கதை, செய்த கதை, செய்த வாழ்வியல் அனுபவம். அதை நம்ம தமிழர் வேளாண்மை கொண்டு வரோம். மீண்டும் தொடர் பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. இன்னைக்கு தேதி இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மன்னிக்கணும், இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
இருபத்தொன்று.
சூளாங்குறிச்சி, கள்ளக்குறிச்சிக்கும் பக்கத்தில் திரு மோகன் அவர்களுடைய இடம். இது வந்து கருங்குருவை, கருங்குருவை, கருங்குருவை நெல்.
கருங்குருவை.
சரியா? நன்றி, வணக்கம்.